ஹலோ நண்பர்களே, ஆசிரியர்களுக்கு ஓர் முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றும் பெண் ஆசிரியர்கள் தங்கள் விருப்பப்படி விதிகளுக்கு உட்பட்டு புடவை அல்லது சுடிதார் அணியலாம் என அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். ஆசிரியர்கள் இல்லை என்றால் இன்று மேடையில் நாங்கள் இல்லை. நீங்கள் இல்லை என்றால் சமுதாயத்தில் சிறந்து விளங்கிட இயலாது. இவ்வாறு மாணவர்களின் கனவுகளை நனவாக்கிய ஆசிரியர்களுக்கு கனவு ஆசிரியர் விருது வழங்கப்படுகிறது. அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் இல்லை, நமது பெருமையின் அடையாளம் என்ற வகையில் பல்வேறு திட்டங்களை முனைப்புடன் செயல்படுத்தி வருகிறோம். பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றும் பெண் ஆசிரியர்கள் தங்கள் விருப்பப்படி விதிகளுக்கு உட்பட்டு புடவை அல்லது சுடிதார் அணியலாம். தமிழகத்தில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பெண் ஆசிரியர்களுக்கு ஆடை கட்டுப்பாடு விதிக்கப்படுவதாகவும் சேலையில்தான் பள்ளிக்கு வர வேண்டும் எனவும் வற்புறுத்தப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த நிலையில் பெண் ஆசிரியர்கள் தங்கள் விருப்பப்படி விதிகளுக்கு உட்பட்டு புடவை அல்லது சுடிதார் அணியலாம் என்றும் இந்த அறிவிப்பு தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் பொருந்தும் என்றும் பள்ளி கல்வித்துறை புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.